ஒரு நாள் விநாயகர் தனது முதல் பிரயாணத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பினார். அவரது பெற்றோரான சிவன் மற்றும் பார்வதி மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். எங்கே போனாய் என் குழந்தாய் என்று பார்வதி கேட்டார். விநாயகர் சிரித்துக்கொண்டே சொன்னார், அம்மா, நான் இந்த உலகத்தைச் சுற்றிப் பார்க்க வெளியே சென்றேன். பல அற்புதமான விஷயங்களைக் கண்டேன். சிவன் கேட்டார், என்னென்ன பார்த்தாய்? விநாயகர் மகிழ்ச்சியாகச் சொன்னார், முதலில் ஒரு பெரிய மலையைப் பார்த்தேன். அதன் உச்சியில் மேகங்கள் மெல்லிய தூவிகளாக இருந்தன. பிறகு ஒரு ஆற்றங்கரையில் நின்றேன். தண்ணீர் ஓசையுடன் ஓடியது. அங்கே சிறு பறவைகள் கூடு கட்டியிருந்தன. அவற்றின் குஞ்சுகள் சிட்டு சிட்டு என்று கத்தின. பார்வதி குழந்தை போல் மகிழ்ந்தார். மேலும் என்ன பார்த்தாய் என்று கேட்டார். ஒரு வயலில் விவசாயிகள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வியர்வை வடித்தபடி நெல் வயலை காத்தனர். சிறிது தூரத்தில் குழந்தைகள் கூடைப்பந்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களின் சிரிப்பு மிகவும் இனிமையாக இருந்தது. சிவன் மகிழ்ச்சியுடன் சொன்னார், நல்லது கண்ணே, உலகம் அழகானது. ஆனால் உன் வீடு எப்போதும் உன்னை எதிர்பார்க்கும் என்பதை நினைவில் வை. விநாயகர் தலையை அசைத்தார். அப்பா, நான் புரிந்து கொண்டேன். பிரயாணம் வேடிக்கையாக இருந்தாலும் வீடுதான் எப்போதும் சுகமான இடம். இப்படி விநாயகரின் முதல் பிரயாணம் மகிழ்ச்சியுடன் முடிந்தது. அவர் உலகின் அழகைக் கண்டு மகிழ்ந்தார். ஆனால் வீட்டின் அன்பையும் மறக்கவில்லை.